Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், வெண்டைக்காயை வச்சு அருமையான ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு கரண்டி வந்து இந்த வெண்டைக்காயும் ஒரு தட்டு சாதம் போட்டிங்கன்னா சீக்கிரமாக காலியாயிரும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை, இரும்பு கடாயாக நான் வச்சுருக்கிறேன், அடுப்பில் வச்சுட்டேன். இதில் பாருங்கள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மூணு மிளகு சேர்த்துருக்குறேன். காரத்துக்கு ஒரே ஒரு காஞ்ச மிளகா. இது வந்து இப்போ ட்ரை ரோஸ்ட்டாக நம்ம வறுத்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ட்ரையாக வறுத்துருங்க. எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேண்டியதில்லை. இப்போ இது கூடயே பாருங்கள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதாவது சட்னிக்கு போடுற இல்லைங்களா அந்த கடலை, பொட்டுக்கடலை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடலைப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இதையுமே சேர்த்துட்டு நம்ம வறுத்து விட்டுறலாங்க. கடலை வந்து லைட்டாக செவக்கணும், அந்தளவுக்கு நம்ம வறுத்தா போதும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லாவே வந்து வறுவட்டுருச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு அதை அப்படியே ஆற விட்டுருவோம். இது ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வெண்டைக்காயை வதக்கிடலாங்க. இந்த கடாயிலே பாருங்கள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆயில், கல்லெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூட பாருங்கள், ஒரு கால் கிலோ வெண்டைக்காயை எடுத்துகிட்டு முதல்ல நல்லா வாஷ் பண்ணி ஒரு துணியை போட்டு தொடச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் பிஞ்சு வெண்டைக்காய் எடுத்துட்டிங்கன்னா இது சூப்பராக இருக்கும். வெண்டைக்காயை நான் சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஒரு இன்ச்சு பீஸ்க்கும் கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த வெண்டைக்காய் வந்து எண்ணெயிலேயே நல்லா வதங்கி சுருண்டு வரும். சுருண்டுட்டு லைட்டாக செவந்து வரும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுடலாங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு முறை கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்கள், இது போல் நல்லா எடுத்து விட்டுட்டு ஏகமாக கலந்து வர்ற மாதிரி வெண்டைக்காயை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெண்டைக்காய்க்கு மட்டும் லேசாக உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டு சீக் வதக்கி விட்டுறலாம். உப்பு போட்டால் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி கிடைக்கும். அதனால் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இது அப்படியே சிம்மில் வச்சுக்கலாங்க, வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம பாருங்கள், வறுத்து வச்சுருக்கிற மசாலா பொருள் இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்ஸ் ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா ஆற விட்டுருங்க, சீக்கிரமாகவே ஆற விட்டுரும். நல்லா நைஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு கோர்ஸ் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிடலாங்க. இப்போ இதே மிக்சி ஜாரில் பாருங்கள், ஒரு ஆறு ஏழு போல் சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி இருக்கிற தண்ணியே சரியாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் வந்து நல்லாவே வதங்கிடுச்சு. நம்ம சேர்த்த வெண்டைக்காய்க்கு நல்லா சுருண்டை வதங்கி தோலெல்லாம் வந்து லைட்டாக செவந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம குழம்பு பண்ண மண் பாத்திரம் எடுத்துக்கலாங்க.
இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நான் வந்து ஆயில் தான் சேர்த்துருக்குறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ நாலஞ்சு பல்லு பூண்டு எடுத்துகிட்டு நல்லா பொடுசாக நறுக்கியிருக்கிறேன், இதை சேர்த்துருவோம். இப்போ ஒரே ஒரு காஞ்ச மிளகா அதையும் கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த பூண்டு கருவேப்பிலை காஞ்ச மிளகாயெல்லாம் இந்த எண்ணெயில் வதங்கும் போது பாருங்கள் அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். நல்லாவே வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துடலாம். வெண்டைக்காய் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போ இது கூட பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்த பவுடர் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே வதக்குங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த பவுடரை சேர்த்துடலாம். ஒரு முறை நல்லா பவுடரில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்த தக்காளி பேஸ்ட்டு இது கூட சேர்த்துடலாம். தக்காளி பேஸ்ட்டு இது கூட சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு இந்த தக்காளி பேஸ்ட்டில் வந்து வெண்டைக்காய் வதக்கிற அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். நீங்கள் வெங்காய தக்காளி வந்து அரைச்சி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். சுவை வந்து கூடுதலாகவே நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் தக்காளியும் வெங்காயத்தையும் நான் அரைச்சி சேர்த்துருக்குறேன். இப்போ இது கூட பாருங்கள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. நல்லா இந்த வெண்டைக்காய் மசாலு மஞ்சள் தூள் எல்லாம் கலந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்குது பாருங்கள். இப்போ இது கூட பாருங்கள், நான் வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்து புளியை ஊற வச்சு வச்சுருக்கிறேன். நம்ம அதை கரைச்சிட்டு அந்த தண்ணியை இது கூட சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம வெண்டைக்காய் வந்து எண்ணெயிலேயே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ புளி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிச்சா போதும். இந்த புளி கரைசலை கரைச்சி சேர்த்துடலாங்க. நீங்கள் புளி பேஸ்ட்டு கூட ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா என்ன சொல்கிறது ஒரு கூட்டு மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். புளி தண்ணி சேர்த்தாச்சுங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூட பாருங்கள், ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு இது போல் ரெண்டு மூணுமா வெட்டி வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் வெங்காயம் வந்து வதக்கி சேர்த்துறத விட இந்த மாதிரி குழம்பு வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ இந்த வெங்காயம் வந்து இந்த மசாலாவில் வெந்து வரும்போது சாப்பாட்டில் போது நீங்கள் சாப்பிடும்போது நல்லா வாயில் கடிப்படும் போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க.
ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு கொதி வரட்டும். அடுப்பை வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா சீக்கிரமே நம்மளுக்கு கொதிச்சு வந்துடும். பாருங்கள், நல்லா வந்து வெண்டைக்காயெல்லாம் வெந்து நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நான் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பாருங்கள், நம்ம சேர்த்துனதுக்கு நல்லா ஒரு திக்கான பதத்துக்கு வெண்டைக்காய் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.